அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற செவ்வாய்க்கிழமை ரொம்ப அற்புதமான நாள். அன்னைக்கு மார்கழி மாதம் கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரம் என்பது இரண்டு விதத்திலே சிறப்பு பெற்றது. அன்னைக்கு தான் பன்னிரண்டு ஆழ்வார்களிலே ஒரு அற்புதமான ஆழ்வார் பெருமாளுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடிய தொண்டரடிப்பொடி ஆழ்வாரனுடைய ஜெயந்தி உற்சவம், அவதார உற்சவம். அதே மார்கழி கேட்டையில்தான் ராமானுஜருடைய குரு பெரிய நம்பி மகாபூர்ணர் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய நம்பியினுடைய ஜென்ம நட்சத்திர தினம் திருநட்சத்திரம் என்று சொல்லுவாங்க. அன்னைக்கு எல்லாரும் அதை கொண்டாடுவாங்க, கோயில்களிலெல்லாம் கொண்டாடுவாங்க. இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விடிய காலையில் அவங்களுக்கு திருப்பள்ளி எழுச்சியும் நடக்கும், திருப்பாவையும் நடக்கும். இந்த தொண்டரடிப்பொடி ஆழ்வானுடைய பாசுரமும் ஆண்டாள் பாசுரமும் தான் இந்த மார்கழி மாதம் முழுமைக்கும் எல்லார் வீடுகளிலேயும் எல்லா கோயில்களிலேயும் அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த திருப்பள்ளி எழுச்சி பாடியவர் தான் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். அவருடைய பேர் விப்ரநாராயணர்ங்கிறது. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் எல்லா அடியவர்களுக்கும் அடியவனாக இருப்பது தான் எனக்கு பெருமை அப்படின்னுட்டு தன்னுடைய பெயரையே தொண்டர் அடி பொடின்னுட்டு வச்சுக்கிட்டார். தொண்டர்களுடைய திருவடியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன தூசுனா அப்போ எவ்வளவு அடக்கம் பாருங்க. அந்த அடக்கம் இருந்தால் எம்பெருமானுக்கு அது ரொம்ப பிடிக்குமா. அதனால் தொண்டர் அடிப்பொடி பெருமாள்கிட்டே போய் இதுதான் பிரார்த்தனை பண்ணார். எனக்கு ஆயுஸ் கொடுன்னு சொல்லலை, எனக்கு ஐஸ்வர்யம் கொடுன்னு சொல்லலை, எனக்கு பெரிய இல்லறம் கொடுன்னு சொல்லலை, பட்டம் கொடுக்கல, பதவி வேணும்னுட்டு சொல்லலை. அவர் என்ன சொல்கிறாரு, ஏன்னா நீ வேற ஒன்றும் பண்ணாத, உன் கூட கூட சேர்த்துக்கிறது அப்புறமா இருக்கட்டும், உன்னுடைய அடியார் கூட அவர்களுடைய திருவடிக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு தூசாக நான் இருந்தால் போதும் என்கிறார். அப்படிப்பட்ட தொண்டரடிப்பொடி ஆழ்வார் இந்த கும்பகோணத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை பசேலுன்னுட்டு இருக்கும், திருமண்டங்குடின்னுட்டு பேர். அந்த திருமண்டங்குடியில் திருவரங்கத்தில் எப்படி பெருமாள் சயன கோலத்தில் இருப்பாரோ அதே மாதிரி இருப்பார். அந்த தொண்டரடிப்பொடி ஆழ்வாரும் என்ன பண்ணாருன்னா வேற எந்த பெருமாளையும் பாடல. அவர் அவர் என்ன பண்ணிட்டாரு, ரங்கநாத பெருமாளுக்கு தான் நான் ரெண்டு பிரபந்தமும் பாடுவேன்னுட்டு தன்னுடைய திருமாலையும் சரி தன்னுடைய திருப்பள்ளி எழுச்சியும் சரி அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயேன்னுட்டு அந்த பெருமானுக்கு தான் பாடினார். இது ரெண்டும் எல்லாரும் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே சுப்பிரபாதம் பாடுறோமோ இல்லையோ இந்த தமிழ் பாசுரங்களை பாடி துயில் எழுப்புகிறோம். அந்த மண்டங்குடி அப்படிங்கிற திவ்யதேசத்திலே ஒரு விப்ரநாராயணர், விப்ரர்கள் நல்ல வேதம் ஓதிய பிராமணர்கள், சகல வேதங்களையும் கற்ற ஒரு அற்புதமான குடும்பத்திலே இவர் பிறந்தார். விப்ரநாராயணர் என்று இவருக்கு பேர். இவர் வந்து நிறைய சாஸ்திரங்களை எல்லாம் பயின்ற பிறகு அங்கே ஸ்ரீரங்கத்துக்கு வர்றார். அங்கே பெரிய நந்தவனத்தை ஏற்படுத்தி இந்த பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியத்திலே தான் இவருக்கு ரொம்ப ஈடுபாடுன்னு நினச்சிக்கிட்டு ஒரு நந்தவனம் வைக்கிறார். ஆனால் பெருமாள் இவருடைய வாழ்க்கையில் கொஞ்சம் விளையாடி பார்க்கிறார். இந்த சோழ ராஜாவினுடைய அது அரண்மனையிலே நாட்டியம் ஆடக்கூடிய தேவதேவி அப்படின்னுட்டு ஒரு பெண். அந்த பெண்ணு வந்து எப்படியாவது இந்த தொண்டரடிப்பொடி ஆழ்வாரை வளைக்கணும் என்பதற்காக போயிட்டு பாடி ஆடி அந்த கவனத்தை ஈர்த்து இவருடைய அந்த கைங்கரியத்தை கொஞ்சமாக கெடுத்து மனம் மாற்றி இப்படியே போயிடுறார். அப்புறம் எப்படியாவது திருத்தி பணி கொள்ள வேண்டும் என்பதற்காக ரங்கநாத பெருமாள் ஒரு பெரிய லீலையை செய்து தொண்டரடிப்பொடி ஆழ்வாரை மீட்டு இந்த தரிசனத்துக்காக தந்தருள்கிறார். அதுதான் அவருடைய கதை. அந்த கதை பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷயம். அவர் ஒரு விஷயத்தை சொல்றார். எது சொர்க்கம் எது நரகம் அப்படின்ட்டு சொல்லும் பொழுது சொல்றார். இது ஒரு சின்ன கதை ஒன்று இருக்குது. துர்வாசர்ன்ட்டு ஒரு முனிவர் இருக்கிறார். அவர் முத்தல் அப்படிங்கிற முனிவர் என்ன பண்ணுவார்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தரம் தான் உணவு உட்கொள்வார். அவர் இடத்துல போயிட்டு அவருடைய வைராக்கியத்தை பரிசோதனை பண்ணுறதுக்காக கரெக்டாக அவர் என்னைக்கு பதினஞ்சாவது நாள் இந்த நெல்மணிகளை எல்லாம் பொறுக்கி அதிலிருந்து ஒரு உணவை தயார் பண்ணி அதை இறைவனுக்கு நிவேதனம் செய்துவிட்டு உண்பதற்கு உட்காருவாரா, அந்த நேரம் போய் உட்கார்ந்துருவார். உடனே சாஸ்திரம் படித்தவங்க என்ன பண்ணணும், ஒரு பசியோட ஒரு அதிதி வந்தால் நம்மக்கிட்ட இருக்கிறத முதல்ல அவருக்கு கொடுத்துட்டு மீதி இருந்தால் தான் நம்ம சாப்பிடணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, பிரித்து கொடுக்கறதுக்கு இல்லை, மீதி இருந்தால் தான் அவருக்கே அது பத்தலைன்னு சொன்னால் நம்ம வந்து பேசாமல் பட்டினி கிடக்க வேண்டியது தான். இதுதான் சாஸ்திரம். இந்த சாஸ்திரப்படி இவர் என்ன பண்ணுறாருன்னா வேண்டிய உணவெல்லாம் துர்வாசருக்கு போட்டுட்டு பட்டினி கிடக்கிறார். உடனே அவர் சந்தோஷமாக போயிடுறார். அடுத்த பதினஞ்சு நாள் இவர் தானியத்தை எல்லாம் சேகரம் பண்ணுறார். சரி, இந்த வாரமாவது நம்ம வந்து நிவேதனம் பண்ணிவிட்டு சாப்பிடலாமேன்னு நினைக்கும் போது மறுபடியும் அதே துர்வாசர் வர்றார். இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு தரம் வந்துடுறார். எதுக்காகன்னா இவர் கொடுத்துட்டு சாப்பிட்றாரா, இல்லாட்டி போனால் என்ன பதினஞ்சு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தரம் இவர் வந்துக்கிட்டே இருக்கிறாரே அப்படின்னு நினச்சிக்கிட்டு கொடுக்காம சாப்பிட்டுறாரா, இவருடைய வைராக்கியம் இவருடைய சித்தம் கலங்காமல் இருக்கா அப்படின்னுட்டு பார்க்கறதுக்காக வர்றார். ஆனால் இவர் உறுதியாக இருந்தவ பார்த்த உடனே அந்த இந்திரன் விமானத்தை எடுத்துக்கிட்டு வா சொர்க்கலோகத்துக்கு வான்னு சொல்கிறாராம். அப்போ அந்த முனிவர் கேட்குறாராம், சரி சொர்க்கம்னா என்ன அங்கே இருக்குங்கிறாராம். அங்கே என்ன இருக்கும், எல்லாமே சந்தோஷமாக இருக்கும், அதில் நமக்கு பசிங்கிறதே எடுக்காது. அவரை ஒரு விஷயத்தை சொல்கிறாராம், அங்கே கோயில் இருக்கா, சொர்க்கத்தில் கோயில் இருக்கா, பெருமாள் கோயில் இருக்கா, அங்கே போய் நான் திருப்பள்ளி எழுச்சி பாட முடியுமா, திருப்பாவை பாட முடியுமா, அங்கே போய் ரங்கநாதரை சேவிக்க முடியுமாங்கிறார். ரங்கநாதரெல்லாம் இந்த உலகத்தில் தாங்க, சொர்க்கத்தில் ஏது, சொர்க்கத்தில் எதுவுமே கிடையாது. ரம்பை திலோத்தமை போன்றவர்களெல்லாம் நடனம் ஆடுவார்கள், எங்கே பார்த்தாலும் மாட மாளிகைகளாக இருக்கும், பசிக்காது, சாக மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு உலகம்தான் அந்த உலகம். சரி, அதில் என்ன தோஷம் ஏதாவது இருக்கான்னா, புண்ணியம் இருக்கிற வரைக்கும் அங்கே இருக்கலாம், புண்ணியமெல்லாம் செலவான பிறகு திரும்ப நீ வேற பிறவி எடுக்க வேண்டியது தான், அங்கேயே தங்கிட முடியாதுங்கிறார். அங்கேயும் தங்கவும் முடியாது, அங்கே பெருமாள் கோயிலும் கிடையாது, அங்கே ரங்கநாதரையும் சேவிக்க முடியாது, அங்கே ஏகாதசி விரதமும் இருக்க முடியாது, அங்கே ஆழ்வார்கள் பாசுரங்களையும் பாட முடியாது. அப்போ அந்த வாழ்க்கை எனக்கு வேணாம், இங்கேயே நான் ஆழ்வார் பாசுரங்களை பாடிக்கொண்டு இந்த ரங்கநாதரை சேவித்து கொண்டு இங்கே எத்தனையோ விழாக்கள் உற்சவாதிகள் எல்லாம் நடக்குது, அழகழகா வாகனங்களிலே புறப்பாடுகள் எல்லாம் நடக்கிறது. பாகவத கோஷ்டி பிரமாதமாக இந்த இடத்துல இருக்குது. இப்படிப்பட்ட இடத்த விட்டுட்டு நான் இந்த சொர்க்கம் எனக்கு ருசிக்காது, அது வேண்டாம்னுட்டு அந்த முத்தல் என்கிற துறவி சொன்னதாக ஒரு அருமையான கதை இருக்குது. அதுதான் ஆழ்வார் சொல்றார், இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. அவர் தான் சொல்றாரு. இந்த ஒரு பாட்டு மட்டும், அந்த தொண்டரடிப்பொடி ஆழ்வானுடைய அற்புதமான பாட்டு மட்டும் டெய்லி நம்முடைய பிரார்த்தனையில இருக்கணும். என்ன பாட்டு தெரியுமா? ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரில் நின் பாத மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி, கார் ஒளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன், ஆருளர் களைகணம்மா அரங்கமா நகருளானே, யார் உளர் உன்னை விட்டால் என்னை காப்பாற்றுவதற்கு வேறு யார் இருக்கிறார்கள் என்று ரங்கநாதரிடத்திலே போயிட்டு இந்த பிரார்த்தனை வைக்கக்கூடிய ஒரு பாடல் போல சிறந்த பாடல், சிறந்த பாசுரம் வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த ஒரு பாசுரத்திலேயே நம்முடைய பிரார்த்தனையினுடைய முழு பலன் நமக்கு கிடைத்துவிடும் என்பதாலே நம்முடைய நேயர்களெல்லாம் இந்த நாலு வரி மறுபடியும் சொல்றேன் பாருங்க. ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரில் நின் பாத மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி, காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன், ஆர் உளர் களைகணம்மா அரங்கமா நகருளானே. இந்த பாசுரத்தை மட்டும் மறக்காம இருக்கணும். தொண்டரடிப்படையாழ்வாரை நினைச்சுக்கணும். அவருடைய நட்சத்திரம் மார்கழி மாதம் கேட்டை நட்சத்திரம் இன்றைய தினம். இன்றைய தினம் அவரை நினைத்து கொண்டு இந்த பாசுரத்தை பெருமாள் சன்னதியிலேயோ நம்முடைய பூஜை அறையிலோ பாடினால் நம்மை அந்த கடவுள் கைவிடாது காப்பான்.